வந்திருக்கிற என்னுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெருமக்கள், இந்த நிகழ்வை உலகெங்கும் வாழ்கிற உறவுகளுக்கு கொண்டு போய் சேர்க்க இருக்கிற அச்சு ஊடக காட்சி ஊடக என் அன்பு உறவுகள், இவ்வளவு நேராகியும் இன்னும் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே எல்லாரும் குறிப்பிடும்போது நான் வந்து ரொம்ப நேரம் காத்திருக்கிறேன் இல்லை, இந்த நிகழ்வு எங்க குடும்ப நிகழ்வு, நீங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்வுல இவ்வளவு நேரம் பங்கேற்று காத்திருக்கிறதுக்கு நான் தான் உங்க எல்லாருக்கும் அன்பை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வரும்போது என்னை வரவேற்க கூட தேவயானி அவர்கள் சொன்னாங்க, நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு. இல்லை, எங்க படத்துல நீங்க நடிச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு நான் சொன்னேன். ஏன்னா இது நம்மளோட குடும்ப படம்னு நினைச்சு, எங்க குடும்ப படம்னு கடைசியா தான் கதாநாயகனா நடிச்ச தம்பி விஜித்துக்கும் குடும்ப படம்னு தெரியுது. ஏன்னா அவருடைய பா-, பொண்ணு பாப்பாவும் நடிச்சிருக்காங்க. இது அது என்னுடைய அண்ணன் அதிகமான, இப்ப நாங்க எல்லாம் ஒரு குடும்பம், இப்ப நாங்க ஒன்னா இருந்து பயிற்சி எடுத்து வந்தவங்க. நான் என்னுடைய மைத்துனர் ராஜா, அதை சிவா ஆறுமுகம். இப்ப கூப்பிடும்போது நம்ம இது எனக்கு உண்மையிலே தெரியாது தேவயானி அவர்கள் இதுல நடிச்சிருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும்போது ஒரே சுவரொட்டியா இருந்து ஏதோ நிலக்குடை நிலக்குடைன்னு இப்போ இது புதுசாக வந்து வரும் பொழுது தேவயானி நடிச்சிருக்காங்க. இங்க வந்து பார்த்தா இது நம்ம படம், அதுல அவங்க நடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தேவயானி அவர்களுக்கு ஒரு எல்லாரும் இவங்க நடிச்சா இவங்க நடிச்சா நல்ல கதை இருக்கும், நல்ல படமா இருக்கும்ட்டு ஒரு மதிப்பு சிலருக்கு. முன்னாடி எல்லாம் அம்மா கே ஆர் விஜயா அவர்கள், அதுக்கப்புறம் எங்க அக்கா ரேவதி போன்றவர்கள், இப்போதைக்கு தேவயானி அவர்கள் நடிச்சா நல்ல படத்துலதான் நடிப்பாங்க அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு கருத்து பதிவு இருக்கு. அது காரணம் அவங்க தேர்வு செய்து நடிச்ச கதாபாத்திரங்கள். முதல்ல அவங்க அறிமுகமானது எங்க அண்ணன் மூலமா அவங்க தொட்டாட்சி நீங்கி, பிறகு அண்ணனே எடுத்து சொர்ணமுகி, அதுல ரொம்ப நல்ல கனமான கதாபாத்திரம். அப்புறம் உங்களுக்கு தெரியும் காதல் கோட்டை, அது இந்திய விருதை பெற்றது, சிறந்த படங்கள் அது ஒன்று. அதுக்கப்புறம் சூரிய வம்சம், அவங்களுக்கு சொல்லிக் கொள்ளுற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் பதிவாயிருக்கு. அவங்க எந்த காலத்திலையும் தன்னுடைய பேரை கெடுத்து காசு அந்த கதையெல்லாம் நடிச்சோம் அப்படின்னு இல்லாம அந்த நற்பெயர் தான் அவங்கள முப்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு கதாநாயகியா நடிக்கிற அளவுக்கு உயர்த்தி இருக்குன்னா அது காரணம் அதுதான். அது இது எல்லாருக்கும் வாய்க்க போறாது, அவங்களுக்கு வாய்க்க பெற்றது. அது ஒரு பெரிய பெருமைக்குரிய நிகழ்வு. இங்கே பல மேதைகள் எல்லாருமே என்னுடைய அன்பு உறவுகள். என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார், என்னுடைய சியான், நாங்கள் சியான் தான் பேசிப்போம், ராஜ்கபூர் அவர். அதுக்கப்புறம் என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் காமாட்சி, என்னுடைய அண்ணன் செல்வமணி அவர்கள். நாங்கள் ஒரே பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள். எங்கள் அப்பா மணிவண்ணன், ஆமா, எனக்கு மூத்தவர் எங்க அண்ணன். நான் வந்து இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாட்ட உதவி இயக்குனராக இருந்து பணி செஞ்சேன். அப்போ இந்த அரசியலுக்கு தள்ளப்பட்டு தான் சொல்லணும். செய்யும்போது எனக்கு எல்லாரும் இல்லை. எங்கள் அப்பா வந்து என்னை தன் பையன் நினைக்காம என்னை கூட வந்து நின்று எனக்கு தோள் கொடுத்தாரு மணிவண்ணன் அப்பா. இப்போ எங்கள் அண்ணன் என்கிட்ட பேசி, செல்வா உனக்கு உனக்கு இளையவன் உனக்கு ஜூனியர்னு நினைச்சு இது பண்ணிடுறாரா செல்வா, இப்போதைக்கு நமக்கு அவன் தாண்டா இருக்கான், அவனை தாண்டா நம்ம ஏதாவது செஞ்சாகணும் நம்ம இனத்துக்கு, வா செல்வான்னு கூட்டிட்டு வந்தாரு. இப்போ நாங்கெல்லாம் இது எப்படி சொல்றதுன்னா குடும்ப உறவோட கொள்கை உறவாக இணைந்தவர்கள் நாங்க அண்ணன் தம்பிகள் எல்லாம். என்னுடைய அண்ணன் சிவா எனக்கு ரொம்ப என் மேல ரொம்ப அன்பு. என்ன எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்ற உணர்வு, நானும் எங்க அண்ணனும் இணைஞ்சு பணி செய்யும் போது அதை ஒரு சிறந்த படமா வெற்றி படமா தர முடியல என்னால. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கு. அதை சொல்லும் போது அவருக்கு தம்பிக்கு அடுத்த படம் பகலவன் தான் எடுக்கிறதா இருந்தது. அவருக்கும் அது விருப்பம், அப்ப எனக்கு அது விருப்பம். ஆனா என்னுடைய தம்பி மாதவன் காரணம் ரொம்ப கடினமா இருந்துச்சு. தம்பி படத்துல அவரை ரொம்ப நான் கஷ்டப்படுத்தி கையெடுத்து கும்பிட்டு அப்படி மறுபடியும் அண்ணா வேணா அண்ணா அப்படின்னு ஒரு கொஞ்சம் இடைவெளி விடுங்க, இந்த கதையில நடிக்கணும்னாரு. நான் என்ன சரி எடுப்போம்னு எடுத்தேன். தமிழ்லயே கொஞ்சம் உரையாடல் எழுதி தம்பியில ஒரு தொண்ணூறு விழுக்காடு தமிழ்ல இருந்து அது வெற்றி அடைஞ்சிருச்சு. அப்புறம் இதுல முழுக்க தமிழ்லயே உரையாடல் எழுதுனா அதுல என்ன பாத்தீங்கன்னா, I love you I love you என்று வர வேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நெருடலாக எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னுடைய அண்ணன் காசி ஆனந்தன், அவர் உணர்ச்சி பாவலர் பாவேந்தன், அவர் போய் பேசிக்கிட்டே இருந்தேன். அவர்கிட்ட என்ன வருத்தமா அப்படி எழுதிட்டாங்கன்னா, அன்பை கூட தாய்மொழியில் பரிமாற தெரியாத ஒரு இனம் இருந்தா என்ன, செத்தா என்ன போடா அப்படின்னு. அப்ப நான் அந்த படம் எடுத்து கொடுத்துட்டு நான் எங்க அண்ணனுடைய அழைப்பின் பேர்ல ஒரு வாரம் பேசிட்டு பேசிட்டே இருக்கும்போது படம் ஓடலன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப யாரோ சொல்லியிருக்காங்க தம்பியோட படம் ஓடல, அதனால ஒரு வருத்தத்துல இருப்பான் போல இருந்துச்சு. அப்ப கேட்கல படம் என்னாச்சு கதை என்ன, யாரோ சொல்லியிருக்காங்க காதல் கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஆரம்பிக்கும் போதே நமக்கு எதுக்குப்பா பூ கவிதைலாம் ஆரம்பிச்சார். காதல்ங்கிறது பருவகால உணர்ச்சி, அது எல்லாருக்கும் இயற்கையில வர்றதாங்க. தமிழர்களுக்கு இல்லாதது மானம் வீரம் ரெண்டும் தான் கொஞ்சம் குறைவா இருக்கு. அதுக்கு வந்து நமக்கு தம்பி படம் மாதிரி தரையிலையும் அடிக்கணும் திரையிலையும் அடிக்கணும், அப்பதான் நமக்கு விடுதலை வரும்னாரு. அதை செஞ்சிருக்கணும். அப்ப ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நான் எங்க அண்ணனுக்கு அந்த சிவானனுக்கு சொல்றேன் இந்த இடத்துல, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்னால ஏற்பட்ட இழப்பை நான் ஈடு செய்வேன். அது ஒருவேளை நீங்க அன்னை கூட கேட்டீங்க தம்பி அந்த பகலை வந்து, அதை கூட திருப்பி உங்களுக்கு எடுத்து எடுத்து தரேன் உங்களுக்கு. அது தவறு தான் நடந்துச்சு. ஆனாலும் எங்க அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற அந்த அன்பு பிணைப்பு போல எங்க அண்ணன் ஐயா அங்கராஜ் அவர்கள் சொன்னது மாதிரிதான் எங்க அண்ணன் அதிகமான் வந்து ஒரு தலை சிறந்த இயக்குனரா அவங்க வந்தும் அது என்ன தொடர்ச்சியா படைப்புகள் இல்லை. அவருடைய படங்கள் வந்து இன்னைக்கு அவரை இயக்கிக்கிட்டு வர்ற இந்த படங்கள் தொட்டாச்சி நீங்க எல்லாம் பார்த்து எங்க அப்பா பால் மெம்பரா வீட்டிலே போய் பாராட்டி, ஞாபகம் இருக்கா அண்ணா, வீட்டுல போய் பாராட்டி என்னடா அப்படி ஒரு படம் எடுத்து அப்படின்னு. அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்துல பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்மகிட்ட ஒரு மேதை சாதாரணமா உட்கார்ந்துருக்காங்க, அவரை கடந்துலாம் ஒருத்தனும் இங்க திரை கதை திரைக்கதை அமைச்சு எடுத்து போயிட முடியாது. அதுல நம்ம பக்கத்துல இருக்கிறதுல பக்கத்துல இருந்துட்டோம், ஆனா வீட்டுக்கு போனா படபடப்பா இருக்கும். நம்ம ஆள் வந்து பக்கத்துல.